Aruna Cardia Care மற்றும் வ உ சி இலக்கிய மாமன்றம், இந்திய அரசு நேரு யுவகேந்திரா இணைந்து அருணா கார்டியா கேர் ஆடிட்டோரியத்தில் வைத்து உலக தாய்மொழி தினம் மற்றும் வாக்காளர் விழிப்புணர்வு விழா நடைபெற்றது. விழாவின் சிறப்பு அம்சமாக தாய்மொழி தின சிறப்பு கவியரங்கம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட நீதிபதி சமீனா சிறப்புரையாற்றினார். டாக்டர் அருணாச்சலம் அவர்கள், ஏ ஆர் லக்ஷ்மணன், தலைமை டாக்டர் ஸ்வர்ணலதா அருணாச்சலம் அவர்கள் இயக்குனர் வரவேற்புரையாற்றினார். முனைவர் கணபதி சுப்பிரமணியம் நன்றியுரையாற்றினார். சங்கர் மற்றும் கட்டுரை போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள், சான்றிதழ்கள் அளிக்கப்பெற்றனர். பாராட்டு பெற்றவர்கள் எழுத்தாளர் ஈரா நாரம்பூநாதன், பெரும்புலவர் இளங்கோ அவர்கள், வாழ்த்துரை நசீர் அவர்கள் மற்றும் அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் இவ்விழா சிறப்பாக நடைபெற்றது.
நம் தாய்மொழி ஏன் செம்மொழி என்று அழைக்கிறோம் என்றால், சிந்தனை நிறைந்த மொழியாகவும் மிகவும் தொன்மையான மொழியாகவும் தாய்மை நிறைந்த மொழியாகவும் விளங்குவதன் காரணத்தால் நம்ம தமிழ் மொழியை செம்மொழி என்று அழைக்கிறோம். உலகிலேயே சிறந்த இலக்கண இலக்கியம் வளம் நிறைந்த மொழியாக தமிழ் மொழி விளங்குகிறது. மொழிகளுக்கெல்லாம் தாயாய் தலைமை இடமாய் திகழ்வது நம் தாய்மொழி ஆன தமிழ் மொழி. ஒரு குழந்தை முதலில் அறிகின்ற ருசி தாய்ப்பால். அந்த குழந்தை முதலில் உணர்கின்ற மொழி தாய்மொழி. தாய்மொழி நம் உயிரோடு சார்ந்து உணர்வோடு இணைகிறது. நம் எண்ணங்கள் அனைத்தும் தாய்மொழி வழியாகவே நடக்கிறது. மனிதன் பேசும் மொழியில் கல்வி கற்பிக்கப்பட்டால் சிந்தனை திறன் பெருகும். அதன் அடிப்படையில் அதனால் அடிப்படை கல்வி தாய்மொழியில் கற்பிக்க வேண்டும். அதுதான் அறிவார்ந்த சமூகத்தை வளர்த்தெடுக்கும். தமிழின் சிறப்பு அதன் தொன்மையில் மட்டுமல்ல, அதன் தொடர்ச்சியிலும் உள்ளது.